கர்த்தர் நல்லவர். Meditate this before you go to sleep. இன்று இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த மனதில் இந்த வார்த்தைகளை வைத்துக் கொள்ளுங்க. மகா பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். நிறைய காரியங்களை குறித்து நம்முடைய மனது கவலைப்பட பட பட நம்முடைய உடம்பு, நம்முடைய சரீரம் பலவீனப்பட ஆரம்பிக்கிறது. மனது ரொம்ப முக்கியம். இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக தூங்குவதற்கு முன்பாக நம்முடைய மனதை செட்ரைட் பண்ணணும், ப்ரோக்ராம் பண்ணணும். ஏனென்றால் அடுத்த ஃபியூ ஹவர்ஸ் இது நம்ம எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறோமோ அப்படி தான் நம்மளோட நாளை காலை எழுந்திருக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நம்ம எந்திரிக்க முடியும். சொல்லிக்கொண்டே தூங்க செல்லுங்க. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமானாகிய நான், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நான் சுகமாக இருப்பேன். கர்த்தருடைய நாமத்திற்குள்ளே, அந்த பாதுகாப்புக்குள்ளே சுகமாக இருப்பேன். சொல்லிக்கொண்டே தூங்குங்க. நிஜமாகவே சொல்லுகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய தூக்கம் ரொம்ப இன்பமாக இருக்கும். Thank you so much. Sleep well. God bless you. I pray for your sleep in Jesus' name. Good night. God bless you.